ஒரு ஊரில் ஒரு சிட்டுக்குருவி இருந்துச்சா. ஒரு அப்பா ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க வந்துட்டு எல்லோரும் ஜாலியாக ஒரு மரத்தில் கூடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுலேருந்து ஒரு இன்னொரு குடும்பம் இருந்தாங்க, சிட்டுக்குருவி குடும்பம் இருப்பாங்க. ஒரே சத்தமாக இருக்கும் அந்த மரத்தில். நிறைய பேர் இருப்பாங்களா அந்த மரத்தில். அப்போது ஒரே சத்தமாக கிக்கி கிக்கின்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஒரு நாள் வந்து எல்லோரும் அந்த மரத்துக்கடியிலேருந்து பேசிகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்களா மனுஷங்க எல்லோரும் என்ன சொன்னாங்க, இது இங்கே ஒரு பெரிய கட்டடம் கட்டணும், அதுக்காக இந்த மரம் ரொம்ப இடைஞ்சலா இருக்குது, நாங்கள் வந்து இந்த மரத்தை வந்துட்டு வெட்டணும், அப்போ தான் நாங்கள் வந்துட்டு இங்கே ஒரு கட்டடம் கட்ட முடியும், என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்களாமா. அப்போது இந்த சிட்டுக்குருவிங்கெல்லாம் வந்துட்டு பயந்துருச்சுங்களாம். ஐயையோ இப்போ என்ன பண்ணுறது, நம்ம எல்லாருமே வந்து நம்ம எங்கே போவோம், இப்போ இந்த மரத்தை வெட்டிட்டாங்கன்னா நாமெல்லாம் எங்கே போவோம், என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு எல்லா சிட்டுக்குருவியும் ரொம்ப அழுதுச்சிங்களாமா. சந்தோ எல்லாம் இப்போ ரொம்ப அழுதுகிட்டே இருக்குங்க. நாங்கள் என்ன பண்ண போகிறோம், இங்கே இருந்தப்போ நல்லா இருந்துச்சு, நம்ம எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம், சந்தோஷமாக பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தோமா, இப்போ இந்த மரத்தை வெட்டிட்டாங்கன்னா நம்ம எங்கே போவோம், அப்படியே போனாலும் இதே மாதிரி மரம் நமக்கு கிடைக்குமா, நம்ம எல்லோரும் ஒன்றா இருக்க முடியுமா, நம்ம எல்லோரும் பிரிஞ்சு தனித்தனியாக போயிடுவோம், என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ரொம்ப கவலையாக இருந்தாங்களாமா. அப்போது அப்போ அங்கே வந்துட்டு ஒருத்தவங்க வந்து சொன்னாராமா, தயவு செஞ்சு இந்த மரத்தை வந்து வெட்டாதீங்க, இந்த மரம் எவ்வளோ பழசு தெரியும், வந்துட்டு ரொம்ப சின்ன வயசில் இருக்கும்போது நான் இந்த மரம் இதை இங்கே வந்துட்டு நான் நட்டு வச்சேன், இப்போ இவ்வளோ பெருசாக வளர்ந்து எல்லா பறவைகளுக்கும் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு இடமா தங்குறதுக்கு இடம் கொடுத்துருக்குது. அது இல்லாமல் நம்மளுமே வந்துட்டு இந்த மரத்துக்கடியில் தான் வந்து நின்று பேசுகிறோம், அரட்டை அடிக்கிறோம், நம்ம வந்துட்டு ரொம்ப வெயிலாக இருந்துச்சுனாலும் நிழலுக்கு இங்கே வந்து காற்று வாங்குகிறோம். அதே கா இது இப்போ மழை பெஞ்சாலும் இந்த மரத்துக்கடியில் வந்து நின்று நம்ம வந்துட்டு நனையாமல் பாதுகாக்கிறது. இந்த மரத்தை ஏன் வெட்டணும், வெட்டாமல் ஏதாச்சும் வழி இருந்தால் பாருங்களேன். இந்த மாதிரி மரங்களை வெட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்மளை இந்த மாதிரி பக்கமே வந்துட்டு நிழல் இருக்காது, மழை இருக்காது, சுவாசிக்கிறதுக்கு ஆஸ் ஆக்சிஜனே இருக்காது, இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களே நியாயமா அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்டாராமா அந்த தாத்தா. அப்புறம் அவங்க எல்லோரும் பேசிட்டு, சரி என்ன பண்ணுறது இப்போது, நாங்கள் வந்துட்டு மரத்தை எப்படி என்ன பண்ண முடியும், எங்களுக்கு இங்கே பில்டிங் கொஞ்சம் பில்டிங் கட்டணுன்னா கொஞ்சம் தள்ளி கூட அந்த இடத்த விட்டு கொஞ்சம் கட்டிக்கலாம் இல்லையா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இந்த மரம் வளர்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு, இது நமக்கெல்லாம் எவ்வளோ நன்மைகள் செஞ்சுருக்கு, அதனால கொஞ்சம் பார்த்து முடிவு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா சொன்னாராமா. உடனே அவங்க வந்துட்டு சரி சரி நாங்கள் வந்துட்டு நீங்கள் சொன்னதை வந்து ஏற்றுக்குறோம், நாங்கள் முயற்சி பண்ணுறோம், நாங்கள் இனிமேல் வந்துட்டு இந்த மரத்தெல்லாம் வெட்ட மாட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே சிட்டுக்குருவிக்கெலாம் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சாம். ஐயா ஜாலி, நாங்கள் எல்லாம் எங்கேயும் போக மாட்டோம், நாங்கள் இதே மரத்தில் தான் இருக்க போகிறோம், ரொம்ப சந்தோஷமாக குதூகலமாக கிக்கி கிக்கி கிக்கின்னு சத்தம் போட்டுச்சாங்களாமா. இதுதான் அந்த சிட்டுக்குருவி குடும்பத்தோட கதை. நல்லா இருந்துச்சா எல்லாருக்கும்? இதே மாதிரி தான் அந்த கதையில் வந்த மாதிரி யாரும் தயவு செஞ்சு மரத்தை வெட்டாதீங்க, பசுமையாக இருக்கணும். இதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.